நாடுங்கிறது ஒரு ஒரு டிஃபைன்டு பொருள் கிடையாது. அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும், உருமாறிக்கிட்டே இருக்கும், ஆஹ் சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு காலத்துல இந்த இந்தியா அப்படிங்கிற கண்டத்துல வந்து பலவேறு நாடுகள் இருந்தது. நம்மளாம் வேற வேற நாட்டுக்காரங்க நினைச்சு உள்ளுக்குள்ளேயே பயங்கரமா சண்டை போட்டு பயங்கரமான போர்கள்லாம் நிகழ்த்தி எக்கச்சக்கமா கொன்று குவிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வரலாற்று நாயகர்களா போற்றக்கூடிய எல்லா ராஜாக்களும் பலவேறு உயிர்களை கொன்று குவித்தவர்கள் தான். இன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் ஒரே நாடு, இந்த இந்திய பண் இந்த ஜியாகிரபிக்கல் ரீஜன்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரே நாடுன்னு டிஃபைன் பண்ணி நம்ப ஆரம்பிச்சோமே, இந்த பரப்பை தாண்டி வெளியில இருக்கிறவன் எவனோ நம்மளுக்கு எதிரி, அவனை அடிக்கணும், அதுதான் நம்மளோட தேசபக்தி, அதுதான் நம்ம லைஃப்க்கான பர்பஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எண்ணங்களை நம்மளோட சிந்தனைகளை மாற்றிக்கிட்டோம். ஸோ ஆனா இது எல்லாமே வந்துட்டு நம்மளோட குரூப் சைஸை வந்து அடுத்தடுத்த லெவல் பெருசு பண்ணிக்கிட்டே போகுது. ஸோ அடுத்தடுத்த லெவல் நம்ம பெருசு பண்ணிட்டே போக போக நம்ம பலம் வாய்ந்தவர்களாக ஆயிட்டே போகிறோம். நம்மளுடைய பாதுகாப்பும் நம்மளோட சர்வைவபிலிட்டி நம்மளோட ஆவரேஜ் ஏஜ் எல்லாமே அதிகரிச்சுட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்தை யூஸ் பண்ணி பகைமையும் நம்ம வளர்த்துக்கிட்டே போகிறோம், போர்களையும் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த கடவுள் கொடுத்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப்பாக ஒன்றிணைஞ்சு நம்ம வந்து நம்மளோட சர்வைவபிலிட்டியை, நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டு, சர்வீசஸை ஷேர் பண்ணிக்கிட்டு சர்வைவபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம். தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தனை எதிரியா கருதி அவனை போய் வெட்டி வீழ்த்துறது. இன்னொரு விதமான தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்பிக்கையோட ஒருங்கிணைந்திருக்கிற எக்ஸ்பிளாய்டேஷன்ஸ் அண்ட் அபியூஸ். ஸோ கடவுளே சொல்லிட்டாரு, இவளுங்க எல்லாரும் இவங்களுக்கு அடிமை, இந்த பெண்கள்லாம் இவங்களுக்கு அடிமை, கடவுளே சொல்லிட்டாரு இவன் இவனுக்கு அடிமை, கடவுள் சொல்லிட்டாரு இவ இவனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு அடிமையா இருக்க வச்சு அதுல எக்ஸ்பிளாய்டேஷன்ஸும் பலவிதமான மேனிப்புலேஷன்ஸும் நடக்கிறது. அந்த அதே நம்பிக்கையினால விளைந்த எக்கச்சக்கமான தீமைகள். ஸோ இதை பத்தி நம்ம அவேர்னஸை வளர்த்துக்கிறதுக்கு ஏன் நம்ம அவேர்னஸை வளர்த்துக்கணும் அப்படின்னா, so that we can find an alternate tool, so that we can also control the manipulations and exploitations that happens in our society in the name of God. But அதே சமயத்துல கடவுள் என் கூட பேசியிருக்காரு, கடவுளை நான் உணர்ந்திருக்கேன், கடவுளுடைய வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன், கடவுளை நான் பார்த்துருக்கேன், இப்படி எல்லாமும் நிறைய மனிதர்கள் சொல்றாங்க. அவங்க எல்லாருமே போய் சொல்றாங்களா? இல்லை அவங்க உண்மையிலேயே அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க did they really go through those experiences, what is the reason behind that அப்படிங்கிறதையும் நம்மளோட பிரெயின் சயின்ஸ் ரிலேட்டடான ஃபேக்ட்ஸை யூஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். Now thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள்.